இந்த டீ போடுங்க, இந்த நீங்க காபி போடுங்க.
ஏய் யாரு?
ஓ ஐ பாஸ், நான் உங்களுக்கு நீங்களே என்ன என்ன
ஏய் என்னடா பண்ற? என்னடா ஆயி போச்சு? நாங்க இங்க புளிய மரத்தை கிடைக்கிறோம். அட தொடப்ப கட்ட. என்னடி
அடிங்கம்மா
எங்க கூட வந்த அழகி எங்கடி போயிட்டா?
அடிங்கம்மா சப்ப சுத்திய வார்த்தை எட்டி கோயில் மேல கேட்க மாட்டேன்.
தெரியலையேடி. என்ன நீ பாத்தியா? நம்ம யாரும் பார்க்கலனா?
என் சக்காத்தி மேல சிரிச்சு கிடக்கு. நீ உக்காந்து நான் ஏறு வரைக்கும் போக மாட்டேன்.
ஏய் யாரியப்பா, நம்ம யாரும் பார்க்கலனா அந்த தொடப்ப கட்டை எங்கனா தான் இருப்பான்.
ஏறு வரைக்கும் புரிஞ்சு வச்சுப்பேன்.
மெய்தா
நீ சென்று எடுத்து பாருங்க.
ஆண்டாலே ஏன் சிரிச்சுங்கிற கேட்க மாட்டீங்களா?
ஆமாண்டி.
ஐயோ மாமா,
என்ன பார்த்தா மாமான்றா? ஐயோ என் பல்லா குஞ்சு.
இந்த கம்பெனி பப்படி வந்துக்கிற விக்கி பொட்டே.
ஓ
இந்த கம்பெனி வந்துக்கிற விக்கி பப்படி வந்துக்கிற விக்கி பொட்டே.
அடித்திரம் நம்மளை தேவடியா.
ஏண்டி
யார பார்த்து பொட்டுன்றா?
ஏண்டி தோக்குறாண்டி தோக்குறாண்டி.
நம்மளை பூரா விட்டுருவோம் மூஞ்சில. ஓ நான் தோக்கலடி, உங்க அம்மால ஜெயிக்கிறேன்.
ஏ ஏ மாமா, யோ நாங்க எல்லாம் மேல இருக்கிறோம், நீ கீழே உக்காந்து என்னடா பாக்குற?
ஓ ஓ ஆமா, அப்படி கேள்வி சப்ப சுத்திய நீங்க எல்லாம் மேல கீறீங்க,
மேல இருக்கோம்.
நாங்க
நான் கீழே உட்காந்து என்னத்த பாக்குறேன்?
என்ன பாக்குற?
என்ன பாக்குற?
உங்க 5 பேர் சூத்த பாக்குறேன்.
ஏய்
டேய் கல்யாணம் முஞ்சிய, டேய் தொத்துவா, டேய் வளருவா, ஆடா என்
அடி தட்டுவாணி கூத்து பாக்குறேன். பார்த்தா உள்ள பண்ணி.
கூத்தி பாக்குற விளக்க மாத்தணும்.
ஆமாமா.
ஏன் மாமா, மேடை வர ரொம்ப ஹைட் ஆக்கிது, மேடை வர ரொம்ப ஹைட் ஆக்கிது.
ஓ ரொம்ப ஹைட் ஆகுது, ரொம்ப ஹைட் ஆகுது. ஆ ஏமோ நல்லா குஞ்சு புடி.
அதனால நீ ஏறி வாங்க. டேய் யாரவன் மேடை வரணும் போயிட்டு வந்து புடியடா.
ஆ சரி, புடி போடு போடு புடி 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 புடி. என்ன அடி அடி உங்க அம்மா சுனி பொம்மை
வலிக்குதுடா பாய்டா, அடிக்காதடா, எனக்கு ரொம்ப வலிக்குது. அம்மா வலி,
ஏப்பா அந்த மாதிரி ஆள் தான் இருக்கணும்.
அதான் வாத்தா உலக மகன் அடிப்புடா சாமி.
ஊர் உருப்படுறோம்.
எனக்கு ரொம்ப வலிக்குது, இந்த மாதிரிலாம் அடிக்காத.
ஆ வலிக்கும் வாத்தா மூஞ்சிக்கு அப்புறம் கண்ட நாய். ஓ
சித்தப்பா.
உங்க அம்மா ரொம்ப பெரிய அப்பா.
பெரியப்பா பெரியப்பா
என்னம்மா உனக்கு சின்ன அப்பா இப்பதான் வந்துக்கிற சின்ன அப்பா போதா பெரிய பெரிய அப்பா இருக்குது உனக்கு.
தாத்தா
அடிங்கோத்தா யாரப்பா தாத்தான்றா, யாரப்பா தாத்தான்றா? தாத்தா வேலை உங்க அம்மால பார்த்தாதான் தெரியும்.
பாக்குறேன்டா.
கூட்டமான குமிரியா திருவேன்.
அண்ணா அண்ணா
யார் செவடியா முண்டை அண்ணான்னு போறாது தாத்தா மாமான் கூப்பிடுறி மாமான் கூப்பிடுறி.
ஏ மாமா
என்ன பார்த்து மாமான் வாடி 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 வாடி. ஓ ஹோ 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 ஹோ.
வேண்டாம் பாருங்க, எகிரி எகிரி அடிக்குது அம்மா.
அத்தாடியா ஏய் இல்லையா இல்லையா. ஏய் நைஸ் ஷாட். ஏய் பிடிப்பு ஷாட். தேவடியா முண்டை பொம்பளையா பிறந்த அடக்கொடக்கமா அடிக்கணும். காலை விரிச்சா அப்படியே கீசிக்கும். வாத்தா மூடி குடும்பம் நான் நெக்கில் போட போகுது.
அங்கேயும் கட்டு
ஏய் நாங்க மூடிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஏ மூடி குடும்பம் நீடி. ஏம்மா வந்து இருந்து பாக்குறேன், அவனாவோ அப்படி அடிக்கிறா,
என்னடா
அப்படி அடிக்கிறா?
இவனாவோ இப்படி அடிக்கிறா. என்ன நினைக்கிறீங்க? என்ன நினைக்கிறீங்க?
ஏண்டி இவ ஆம்பளையாண்டி?
ஓ நான் தாண்டி ஆம்பளை, நான் ஆம்பளை தாண்டி.
ஆம்பளை தான் போட்டீங்க சொன்ன.
ஏம்மா உங்களை பார்த்து இப்ப நான் ரெண்டு கேள்வி கேட்க போறேன்.
என்னடா
டேய் யார் அவன்? ரெண்டு கேள்வி என்ன?
எப்படா ராச
2000 கேள்வி கொடுக்க நான் சொல்றேன்டா.
அடிங்க அம்மா சுனி பொம்மை நீ ஏன் சொல்ற?
நான் சொல்றேன்டா.
அப்ப முக்கியமா இதுதான் தேவையே.
இவளா
ஆமா
யாரு
ஏன்டா கேள்றா.
அம்மா கேக்கட்டா?
கேளு.
குசு நம்பர் 1.
ஏய் கொஸ்டின் நம்பர் 1.
ஏய் கொஸ்டின் நம்பர் 1.
ஏதோ ஒண்ணு வாயில போல மாட்டேங்குது. கேக்கட்டா?
வாயில வர மாட்டேங்குது.
வாயில நுழையுதுங்க.
கேக்கட்டா?
கேளு.
ஏம்மா ஒன்னுத்துக்கு 4 காம்பி, ஒன்னுத்துக்கு 2 காம்பி, ஒன்னுத்துக்கு காம்பே இல்லை, அது என்னது?
4 காம்பு.
ஒன்னுத்துக்கு காம்பே இல்லை.
அம்மா ஒண்ணுத்துக்கு 4 காம்பி, ஒண்ணுத்துக்கு 2 காம்பி,
என்னடா? ஒண்ணுக்கு 4 காம்பி, ஒண்ணுக்கு 2 காம்பி,
ரெண்டு காம்பு.
ஒண்ணுத்துக்கு.
ஏ மாமா, யோ, எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியுமே, யோ, எனக்கு தெரியுமே.
ஓ ஓ நீ சொல்றியா சொல்லலாம்? ஏ சொல்றியா? அம்மால தூக்கி போட்டு நக்கிடுவேன்.
ஏய் நறுக்குடா தொத்துவா
நரிக்கிடுவேன் நரிக்கிடுவேன்.
தூக்கி போட்டு நறுக்கிடுவேன்.
நாக்க வயசா தாண்டா.
வாயில பூல மாட்டேங்குது விட்டுடி.
டேய், வாயை திறக்காத.
டேய் வாயில நுழைய மாட்டேங்குது.
அதேதான் சொல்லுடி பார்க்கலாம்.
யோ, ஏ மாமா, எனக்கு தெரியுமே.
ஓ என்ன சொல்றீ சப்ப?
ஏ மாமா,
மொத ஜில்லு மாதிரி கத்தாத, மரியாதையா சொல்லு. மொத்த அப்படியே நான் பூடு மேல சொல்றி.
ஏ மாமா, நான் சொல்லவா சொல்லவா?
ஓ நீ சொல்லுடி சொல்லுடி.
ஏ மாமா, ஏய், சத்தியமா மேல சத்தியமே தெரியாதா?
ஏய் மொத்த தெரியுமா தெரியாதடியா?
போடா.
மொத்த ஒண்ணு போட்டு கேளு.
ஏ மாமா
ஓ ஓ
அப்படி கத்துனா தானே பாத்து.
எனக்கு தெரியா?
உனக்கு தெரியுமா?
ஐயா ஏய் நான் சொல்லட்டா?
ஐயோ என் பல்லா குஞ்சம். நீ சொல்லுடி, நீ சொல்லு, நீ சொல்றியா சொல்லும்.
அது வந்து வந்து
ஐயோ வேன்ல வந்துட்டா சொல்லு.
அது வந்து வந்து அதேதான் அதேதான்டா.
வந்து வந்து உள்ள போதா? எங்க அதேதான் உங்க அம்மா கெவுரு வட.
டேய் யாரவே நீ கேட்ட பாரு கேள்வி.
உங்களுக்கு யாரும் தெரியலையா?
இந்த கேள்வி யாருக்கும் விட தெரியாது.
தெரியாது.
அகிலா நீ சொல்லிடு.
நான் சொல்லிட்டா?
சொல்லிடா.
ஏம்மா மாட்டுக்கு 4 காம்பி,
என்ன
ஆமா.
காம்பு
ஆட்டுக்கு 2 காம்பி,
ஏய்,
காம்புடா
கோழிக்கு காம்பே இல்லை.
ஏய்,
போய்ங்க
அது இத்தாண்டி கோழிக்கு காம்பே இல்லை.
போய்க்கு காம்பு.
ஓ,
என்னடா?
கேள்வி நம்பர் 2.
என்ன
என்ன கேள்வி வேணும்?
எந்த கேள்வி வேணும்?
எனக்கு அந்த கேள்விதான் வேணும்.
டேய் ஏய் யாரா
ஐ முனிமா, முனிமா, என் சக்காத்தி மலை எங்க போறாங்க? சிரிங்க கீங்க வந்து
டேய், கீழே போமா.
டேய் யாரவே? அது கேள்வி நம்பர் 2.
அங்க வெக்க பார்த்து பார்த்து என்ன
டேய், உனக்கு தொடப்ப கட்டி எப்ப அடிக்கலாம்னு பாக்குது அது.
அவங்க வீட்டுக்காரர் எங்கிறாங்கன்னு தெரியல.
நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும். நான் சொல்லணும் அதுக்கு?
டேய் கேள்வி நம்பர் 2
கேள்வி நம்பர் 2.
கேள்வி நம்பர் 2.
ஓ கேள்வி நம்பர் 2
ஆ, அப்படி
அதேதான்.
கேக்கட்டா?
சொல்லுங்கடா.
கேளு.
ஏமா ஒண்ணுத்துக்கு 4 காலி,
என்னப்பா?
நாலு காலு
ஒண்ணுத்துக்கு 3 காலி, ஒண்ணுத்துக்கு காலே இல்லை.
இருக்கட்டும்,
அது என்னது? ஒண்ணுத்துக்கு காலே இல்லை.
ஏய்,
ஒண்ணுத்துக்கு 4 காலு, ஒண்ணுத்துக்கு 3 காலு,
அப்படியே இருக்கட்டுமே, இருக்கட்டும்டா.
3 காலு
ஒண்ணுத்துக்கு காலே நான் சொல்லிட்டு பார்க்கலாம்.
டேய், யார் அவன்?
டேய் யாரவே? இந்த கேள்விகளுக்கு யாரும் விட தெரியாது.
ஆமா நான் சொல்லிட்டா?
நீ சொல்லிடு. சொல்லிடா.
ஏமா நாற்காலிக்கு 4 காலு,
என்ன?
4 காலு
முக்காலிக்கு 3 காலு, தக்காளிக்கு காலே இல்லை.
இருக்கு. என்னது?
அது இத்தாண்டி தக்காளிக்கு காலே இல்லை.
தக்காளி டேய் யாரவே என்ன உன் கத்தினேக்கிறா? டேய் உன் பங்காளி அப்படியே பாவாடை போய் துட்டு அடிப்புடா. டேய்
கோபப்படாத பங்காளி, கோபப்படாத, ஓட்ட போகல, நீ கோபப்படாத. ஏம்மா, என் பங்காளி பார்த்து நான் சொன்னேன்.
அப்படியே பாவாடை போய் துட்டு அடிப்பு நின்னு.
ஏம்மா, என் பங்காளி பத்தி உனக்கு தெரியாது.
என்னன்னு தெரியாது.
நீ பாவாடிய போய்த்துட்டு தான் அடிப்ப, அவன் உள்ள போய் கிச்சிக்கிட்ட பண்ணுவான்.
அடிப்ப.
டேய் ஏன்டவே அதெல்லாம் போட போகட்டும்.
ஓ
ஏன் வந்து எதுக்கு வந்தே?
ஐயோ ஏம்மா, நான் வந்து வேலையை மருந்து போட்டு மருமா.
மருந்து போடாதே, நல்ல ஈரியா பார்த்து போட்டு விடு.
ஐயோ மறந்து விட்டேன்.
அப்படியா?
தேவகுமார உத்தரவு புறப்பட்டு ஓடியாங்கோ.
புறப்பட்டு ஓடி வா. மாதவா.
நாடு.